ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மார்கழி மாதம் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த பூஜைங்க. கரெக்டாக மூணு மணி டைம்ங்கிறப்போ எழுந்திரிச்சு வெளியில் வாசலெல்லாம் கழுவி விட்டு கோலம் போட்டுட்ருக்கேங்க. நல்லா பெருசாக போடலாம், கலரெல்லாம் போட்டு. இந்த இடத்துல சின்னதாக தான் போட முடியும், போதும் அப்படின்ட்டு சரவணபவ அப்படின்னு மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் போடுறேன். கீழேயும் போய் வாசல் பெருக்கி கழுவி கோலம் போட்டு வரலாம். இந்த டயத்தில் பூச்சிகள்லாம் நடமாடிக்கிட்டு இருக்கும். எதுக்கு நம்மளே ரிஸ்க் எடுக்கணும் அப்படின்றக்காக நம்ம மாடியிலேயே வீட்டுக்கு முன்னாலேயே மட்டும் கழுவி விட்டு போட்டாச்சு. நிலவாசலுக்கிட்ட மா கோலம் போட்டுருவேன். கலர் கோலப்பொடி வச்சு கோலம் போடுறேனோ போடலையோ, இந்த மார்கழி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாலே கலர் கோலப்பொடி பார்க்குறப்பெல்லாம் வாங்கிட்டு வருவேன். நல்லா கலர்களாக இருக்குது, பார்க்க நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிடுவேன். ஆனால் எப்போ மாதம் மட்டும்தான் போடுவேன். ஆனால் கோலம்லாம் ரொம்ப அழகாக போட்டவ தாங்க. எங்கள் வீட்டில் இருக்கையில் ஆரம்பத்துலலாம் கல்யாணத்துக்கு முன்னால் அவ்வளோ கோலம் போடுவேன். அவ்வளோ அழகழகாக வாசலில் மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுனால நான் முப்பது நாளும் பெரிய பெரிய கோலமாக போட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட கோலம் போட்டு கலர் போட்டு அவ்வளோ தூரம் போடுவேன். இப்போ அந்த வயசு வேறு, இந்த வயசு வேறு. இப்போ எல்லாம் அந்தளவுக்கு உட்காந்து போட முடியல. மார்கழி மாதம் முதல் நாள் அவல் பொங்கல் தான் ரெடி பண்ணுறேன். நெய்வேத்தியத்துக்கு அவல் பொங்கல் வச்சு இன்றைக்கி சக்கரை பொங்கல் மாதிரி வச்சு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி அபிஷேகம். முருகருக்கு, லட்சுமி அம்மாவுக்கு, கோமாதாவுக்கு, வேலுக்கு எல்லாமே அபிஷேகம் பண்ணணுன்னு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஓரளவுக்கு கிட்டத்தட்ட நைட்டே நல்லா ஓரளவுக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன் பூஜை அறையை. அப்புறம் அந்த வேலையை தொட்டோம்னா இன்னும் லேட் ஆகும். அதுக்கப்புறம் ரெண்டு மணிக்கு எழுந்திரிச்சா தான் இத்தனையும் நான் செய்ய முடியுன்ற மாதிரி இருக்குன்றக்காக தான் நான் நைட்டே ஓரளவுக்கு முடிச்சுமேவும் இப்போ நான் தீபம் போடுற டைமே கரெக்டாக அஞ்சு மணி ஆயிடுச்சு. மூணு மணிக்கு எழுந்திரிச்சுமேவும் நாலே முக்காலுங்கும் போது போடணும்னு நான் அப்படி தான் நான் எதிர்பார்த்தேன். முடியலை, அந்த டயத்தை விட்டுட்டேன். அப்படி தான் அஞ்சு மணி டைம் ஆயிடுச்சு. ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே பிரம்ம முகூர்த்த டைம்தான். மற்ற மாதங்கள் எல்லாமே நம்ம தான் பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு நினச்சி நம்ம கும்பிடணும். இந்த மாதம் வந்து மார்கழி மாதம் வந்து தெய்வத்துக்களுக்கு உகந்த மாதமும் அவங்களுக்கு தான் பிரம்ம முகூர்த்தன்றது இந்த மார்கழி ஃபுல்லாக. அப்போ நமக்கு ஃபைவ் தேர்ட்டி வரைக்குமே நம்ம பிரம்ம முகூர்த்த டைம் நம்ம தீபம் போட்டு சாமி கும்பிட்டு அவங்ககிட்ட வரம் வச்சு என்ன வரம் வேணுமோ அப்படின்னு வேண்டுதல் வச்சு நம்ம கும்பிட்டுக்கிட்டா பலிக்கும் அப்படின்ட்டு ஆன்மீக தகவலில் நிறையா பார்த்து தெரிஞ்சு தான் நான் அதை வந்து உங்கள்கிட்ட சொல்கிறது. நான் வந்து இந்த மாதம் வந்து தெய்வத்துகளுக்கு பிரம்ம முகூர்த்தம். அப்போ நம்ம நினச்சதை கேட்ட வரம் கிடைக்கும், நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம மனசில் நினச்சி நம்ம கோரிக்கை வச்சு நம்ம வேண்டுதல் வைப்போம், கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருப்போம். இந்த குளிர் நேரம் இந்த நேரம் எல்லோரும் எழுந்திரிச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு எல்லோரும் எழுந்திரிப்பாங்களான்னா எனக்கு தெரியல. என் மனசில் எனக்கு தோணும், பத்தோட பதினொன்னா நான் நினச்சதும் நடக்கணும், நம்மளை சுற்றி இருக்க எல்லாருக்குமே அவங்க நினச்சதெல்லாம் நடக்கணும். எழுந்திரிச்சு இந்த நேரத்தில் கும்பிட முடியாதவங்களுக்கெல்லாம் அவங்க என்ன மனசில் நினைக்கிறாங்களோ அவங்களோட குறைகளும் குறையணும் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் கும்பிட்டுக்கிறேன். இன்றைக்கி மார்கழி முதல் நாள் அபிஷேகத்தோடு தான் நம்ம பூஜை தொடங்கணும்னு நினச்சிருந்தேன். அதனால் முருகருக்கு, லட்சுமி அம்மாவுக்கு, லட்சுமி குபேரருக்கு, கோமாதாவுக்கு, வேலுக்கு எல்லாத்துக்குமே அபிஷேகம் பண்ணணும்ட்டு பாலெல்லாம் நைட்டே வாங்கி வச்சுட்டேன்.
ஏன்னா நம்ம மூ காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் அபிஷேகம் பண்ணோன்னா அங்கே கடையும் இருக்காது, நம்ம போய் வாங்கவும் முடியாது அந்த டயத்தில். அதனால நைட்டே பேக்கெட் பால் தான் நான் வாங்கி வச்சுட்டேன். நம்ம ஏரியாவில் பசும்பால்லாம் வாங்கணும்னு நினச்சோம்னா காலையில் ஒம்பது மணிக்கு தான் பால் வரும். அந்த டயத்துலலாம் நம்ம சாமி கும்பிட முடியாது. அதனால் நைட்டே பாக்கெட் பால் வாங்கி வச்சு அபிஷேகத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. நெய்வேத்தியம் தான் வீட்டில் ரெடி பண்ணுவேன்னு நினைக்கிறேன். சரி கற்கண்டு பாலும் அவலும் வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி அவல் பொங்கலே வச்சிடலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு நாள் நம்ம அவல் பொங்கல் வச்சு முருகரை லட்சுமி அம்மாவுக்கு படையல் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி அவல் பொங்கல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இந்த மூணு வாரமாகவே நான் அபிஷேகம் பண்ணுறதை நல்லா கவனிச்சிக்கிட்டே தான் இருக்கிறேன். எல்லா விக்கிரகத்துக்குமே அபிஷேகம் பண்ணுறேன். ஆனால் அந்த மாதிரி எதுக்குமே இருந்த மாதிரி எனக்கு தெரில. அந்த முருகர்கிட்ட மட்டும் அபிஷேகம் பண்ணுறப்ப பாருங்கள், கரெக்டாக அந்த வாய் பகுதியில் பால் வந்து தேங்குற மாதிரியே இருக்குது. ஏன்னா அதுக்கு முன்னால் நிறையா நாள் பண்ணியிருக்கேன், அதை வந்து நான் கவனிச்சதில்லை. இப்போ கவனிக்கிறப்பெல்லாம் இப்படி தான் எனக்கு படுது. இதில் நான் மனசார நினைக்கிற தெய்வம் வந்து என் வீட்டில் சச்சுரூபமாக இருக்குது அப்படின்ற என் மனசில் நம்பிக்கையோடு இருக்குது. இங்கே பாருங்கள், அபிஷேகம் பண்ணுறப்ப க்ளோஸாகவே காமிக்கிறேன் பாருங்கள் உங்கள்கிட்டக்க. பால் அங்கே மட்டும் எத்தனை இடம் இருக்குது, அங்கெல்லாம் தேங்காமல் ஏன் அங்கே மட்டும் கரெக்டாக அவ்வளோ பால் தேங்குது? இதுலேருந்து என்ன தெரியுது, முருகர் உனக்கு சச்சுரூபமாக நான் உன் இடத்துல இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி எனக்கு உணர்த்துறாரு அப்படின்றத நான் நினைக்கிறேன். மன நிறைவாக மன நம்பிக்கையோடு தெய்வத்துகளை நினச்சி கும்பிட்டா தெய்வத்துக்கு மிஞ்சினது எதுவுமே இல்லை. நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நினச்சதெல்லாம் கைகூடி வரும். நிலவாசல் பூஜை தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. நிலவாசல் பூஜை ஃபஸ்ட்டு நிலவாசல் பூஜை அஞ்சு தீபம் ஏற்றி நிலவாசலுக்கு காமிச்சிட்டு பிரபஞ்சத்துக்கு தீபம் காமிச்சிட்டு இருந்தேன். இந்த டயத்தில் பிரபஞ்ச தீபம் காமிக்கிறப்ப ஒரு நல்ல உணர்வு தெரிஞ்சது. காற்று சிலு சிலுன்னு அடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. இந்த விளக்கு அணையாமல் அஞ்சு தீபமும் எனக்கு பிரகாசமாக எரிஞ்சு ஆசீர்வாதம் பண்ணின மாதிரி இந்த பிரபஞ்சமே எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருச்சு அப்படின்னு ஒரு நல்ல நம்பிக்கையோடு வந்து பூஜை அறையிலையும் விளக்கேற்றி சாமி கும்பிட்டேன். லக்ஷ்மி அம்மாவுக்கு நூற்றி எட்டு போற்றி சொல்லி முடிச்சுட்டு லக்ஷ்மி குபேரருக்கும் நூற்றி எட்டு போற்றி சொல்லி முடித்து நல்லபடியாக பூஜையை நிறைவேற்க முடித்தேன். வெத்தலை தீபம் போடணும். மார்கழி மாதம் அதுவும் ஒன்றாந்தேதி செவ்வாய்க்கிழமையாக வந்திருக்கு, முருகருக்கு உகந்த நாள். அவருக்குமே வெத்தலை தீபம் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். காலையில் பிரம்ம முகூர்த்த டயத்தில் மார்கழி மாதம் அஞ்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதுன்றதை நிறைய ஆன்மீகத்தில் பார்த்துருக்கேன். அதுவும் போக நான் என்ன பண்ணேன்னா, அன்றைக்கி அஞ்சு தீபம்ன்றது கரெக்டாக என்னால் செய்ய முடியாதுன்றக்காக மொத்தம் பதினோரு தீபமாக ஏற்றினேன். இன்றைக்கி நான் பூஜை அறையில் எல்லாமே சேர்த்து பதினோரு தீபமாக ஒத்த படையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி பதினோரு தீபமாக ஏற்றினேன். அப்போ முருகருக்கு போட்டோம்னா பன்னெண்டாயிரம் அப்படின்றக்காக தான் மொதல் எல்லா தீபமும் ஏற்றி முடிச்சுட்டு அப்புறம் தான் இந்த வெத்தலை தீபம் போடுறது வந்து சுக்கிர ஹோரையில் தான் போட்டேன் நான் வந்து. அது அந்த டயத்தில் போட்டோம்னா இது பன்னெண்டு தீபமாக எரியும் அப்படின்றக்காக சுக்கிர ஹோரையில் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு நம்ம வெத்தலை தீபத்தை வந்து சுக்கிர ஹோரையில் ஏற்றினேன். ஏன்னா ஒத்தப்படையாக இருக்கணும் தீபம் ஏற்றுறது, ப அது ரெட்டைப்படையாக இருக்கக்கூடாது அப்படின்னா வெத்தலை தீபம் அந்த டைம் போட்டால் ரெட்டைப்படையாக இருக்கும் அப்படின்றக்காக தான் இந்த சரி சுக்கிர ஓரையில் போட்டுக்கலாம் வெத்தலை தீபம் அப்படின்ற மாதிரி நிப்பாட்டி வச்சுட்டேன். மற்ற தீபம்லாம் பதினோரு தீபம் நல்லா பிரகாசமாக வீட்டில் ஏற்றி சாமி கும்பிட்டேன். இந்த வெத்தலை தீபம் போடுற டைம் வந்து சுக்கிர ஹோரையில் தான் போட்டு சாமி கும்பிட்டேன். நீங்களும் இந்த மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்த டயத்தில் முடிஞ்ச அளவுக்கு எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டு பாருங்கள், ஒரு நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்து ஒரு லைக்கை போடுங்க. பாய்.